தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசுராஜனும் சொந்தமாகினார். இந்த பார்தலத்தில் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பார்தலத்தில் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். தனது ஜீவனை எமக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பார்தலத்தில் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். அன்பான வானக தந்தையே இறைவா, இதோ இந்த அருமையான இரவு நேரத்திலே காலை எங்களை கண் விழிக்கச் செய்து உண்ண உணவு, உடுக்க உறைவிடம், இருக்க இருப்பிடம், ஆன்மாவுக்கு தேவையான ஆசீர்வாதங்கள், ஆன்ம உணவுகளை தந்து எங்களை உற்சாகப்படுத்தி, எங்களை வழிநடத்தி, எங்களை பலப்படுத்தி, எங்கள் மனதுக்கு தேவையான உறுதியையும் பக்குவத்தையும் ஆசீர்வாதத்தை மன வலிமையையும் தந்து எங்களை வழிநடத்துவரே உமக்கு கோடான கோடி நன்றிகள். நீர் செய்த ஒவ்வொரு அற்புத செயல்களையும் நினைத்து நன்றி சொன்னால் போதாதையா, புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த திருவுடலாலும் திருரத்தத்தாலும் எங்களை நிரப்பி மன வலிமையை தந்து எங்களை ஆசீர்வதித்தமைக்காக உமக்கு கோடான கோடி நன்றி கூறுகிறோம் தகப்பனே. எங்களை மட்டுமல்லாமல் எங்களோடு கூட வசிப்பவர்கள், எங்களுடைய குடும்பத்தார், எங்களுடைய எங்களிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்டோர் அனைத்தையும் ஆசீர்வதித்து நீர் வழி நடத்தியுள்ளீர். நாங்கள் பணி செய்கின்ற இடங்களில் உள்ள ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்திருக்கின்றீர். கோடான கோடி நன்றிகள் ஐயா. இதோ இந்த அருமையான வேளையிலே, இந்த இரவு வேளையிலே எங்களை நீர் கண்ணினிமை போன்று பாதுகாத்து உம் வானதூதர்கள் அன்னை மரியின் கையில் எங்களை ஒப்படைத்து உமது சிலுவை அடையாளத்தால் நான்கு பக்கமும் எங்களை பாதுகாத்து உமது இரத்த கோட்டைக்குள் வைத்து மீண்டுமாக புதிய விடியலை புத்துணர்ச்சியோடு நாங்கள் காண்பதற்குரிய ஆசீர்வாதத்தை தந்தருள வேண்டி இந்த வேளையிலே உம்மிடம் வேண்டுகிறோம். தகப்பனே, எங்களை ஏற்றுக்கொண்டு ஆசீர்வதியும். தூய மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். பிரிவு ஐந்து, இறை சொற்றொடர்கள் ஒன்றிலிருந்து பனிரெண்டு முடிய. இயேசு மக்கள் கூட்டத்தைக் கண்டு மலை மீது ஏறி அமர அவருடைய சீடர் அவர் அருகே வந்தனர். அவர் திருவாய் மலர்ந்து கற்பித்தவை: ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. துயருறுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர். கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கிக் கொள்வர். நீதி நிலைநாட்டுவோர் வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவர். இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர். நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது. என் பொருட்டு மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களை பற்றி இல்லாதவை பொல்லாதவையெல்லாம் சொல்லும்போது நீங்கள் பேறு பெற்றவர்களே. மகிழ்ந்து பேருவகை கொள்ளுங்கள், ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். இவ்வாறே உங்களுக்கு முன்னிருந்த இறைவாக்கினர்களையும் அவர்கள் துன்புறுத்தினார்கள். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இந்த இரவு நாம் இன்றைய நாளில் தூய ஆவியானவருடைய வருகையை பற்றி சிந்தித்த தியானித்த நாம் அவரது ஆசீர்வாதத்தையும் அவரது தூண்டுதலால் நாம் ஒவ்வொரு செயல்களையும் நாம் ஒவ்வொருவரையும் அவரது அருளாசிர் எப்பொழுது எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்பதனை வழிநடத்தி நம்மை காத்திட வேண்டியும் தூய ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் செய்து நம்மை வழிநடத்த வேண்டுவோம். என்று திருச்சபை பிறந்த நாள், இறைவன் நம்மை ஆசீர்வதிக்கின்ற நாள், தன் முழு மதிப்பீடுகளால் நம்மை நிரப்புகின்ற நாள் என்பதை உணர்ந்து நன்றி சொல்வோம். தொடர்ந்து கேட்ட நற்செய்தியில் உள்ள மதிப்பீடுகள், குறிப்பாக இரக்கமுள்ளவர்களாக நாம் வாழ இறைவரம் கேட்போம். இந்த இரவிலே நம்மை விட்டு பிரிந்து சென்ற ஆன்மாக்கள், குறிப்பாக உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கிறவர்கள், யாரும் நினையாதால் நம் குடும்பத்தில் இருப்போர், நமக்கு தெரிந்தோர் தெரியாதோர் அனைத்து ஆன்மாக்களும் நித்திரை பாற்றடைய வேண்டுவோம்.
நாம் அனைவரும் நல்ல ஜீவியம் ஜீவித்து நல்மரணம் அடைவதற்குரிய ஆசீரை புனித சூசையப்பர் நமக்கு இறைவனிடம் பெற்றுத் தருவோம். இயற்கை சீற்றமோ பாதிப்போ ஆபத்தோ ஏற்படாமல் பாதுகாக்க புனித பத்திரிசியாரை நோக்கி மன்றாடவும். புனித செபஸ்தியார் நமக்கு நல்ல ஓய்வினை கொடுத்து எவ்வித உடல் உபாதைகளும் ஏற்படாமல் பாதுகாத்திடவும், விஷ ஜந்துகள் நச்சுப்பூச்சிகள் நம்மை பா தாக்காது பாதுகாத்திட வர வேண்டி ஜெபிப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அன்னை மரியே, எங்கள் ஒவ்வொருவரையும் தீய சக்திகளிடமிருந்தும் இவ்வுலக காரியங்களிலிருந்து மீட்டு நல் உறக்கத்தை தந்து மீண்டுமாக புத்துயிரோடு வெளி உயிர்த்தெழும் ஆசிரை தந்தருள திருமகனிடம் பெற்றுத்தாரும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். நெத்திக்கும் மார்பைக்கும் நிறைந்த சிலுவை, நீச பிசாசை போற்றும் சிலுவை, புத்தியினாலே போற்றும் சிலுவை, பூரண படையை அடையும் சிலுவை, சிலுவை மரத்தில் தலையை வைத்து திருக்காயத்தில் உடலை வைத்து தந்திரமான காட்டிலே மந்திரம் சொல்லி மாதாவே உன் மடியில் படுக்கிறேன், இதுதான் என்னுடைய கல்லறை, நான் சாகுவது ரட்சியம், சேசுவே என்னை ரட்சியம். பிதாசுதன் பரிசுத்தாவியின் பேராலே ஆமேன். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவி ஆவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அஜிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும் எங்கள் சர்வேஸ்வரா, பிதாசுதன் பரிசுத்தாவின் பேராலே ஆமேன். அனைவருக்கும் இரவு வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.